தமிழ் கூறு நல் உலகம் தான் இருக்கும் இடத்தை நான்கு வகையாக பிரித்தது. அதில் மூன்றாவது வகை மருதம். இந்த மருத நிலம் தீம்புனல் உலகம் என்று தொல்காப்பியம் மருத நிலத்தை அடையாளம் காட்டுகிறது. வயலும் வயல் சார்ந்த இடமும் என்று இலக்கண புலவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். பயிர் நிலம். குறிஞ்சியும் முல்லையும் இயற்கை சார்ந்த நிலம். மருதம் இயற்கையின் உச்சப்படைப்பாகிய மனிதனுடைய செயல்பாடுகளையும் சேர்த்து சற்றே செயற்கை அடைந்த நிலம். மேட்டு நிலமாகிய முல்லை பள்ளமாக ஆக்கப்பட்டு பயிர் நிலமாக வளர்கிறது. இந்த பயிர் நிலம்தான் மருத நிலம் என்று அழைக்கப்படுகிறது. கம்பர் பெருமான் மருதத்தை ஒரு அரசவையாக கருதுகிறார். அவர் கவி சக்கரவர்த்தி, கல்வியிலே பெரியவர். அவர் வீட்டு கட்டுத்தறியும் கூட கவி பாடும். ஆனால் அவருடைய கற்பனை உலகை விஞ்சியது. இந்த உலகை விஞ்சிய நிலையில் மருதத்தை பற்றிய ஒரு அழகிய நான்கு வரி பாடல் ஒன்று இருக்கிறது. பாருங்கள், ஒரு ஆடல் நிகழ்ச்சி. மயில்கள் குளிர்ந்த அந்த மருத நிலத்திலே ஆடுகின்றன. இந்த மயில் ஆடுவதற்கு கருமுகில்கள் மத்தளம் கொட்டுகின்றன. பார்வையாளர்களாக ஆங்காங்கே நீரில் இருக்கின்ற நீல மலர்கள், குவளை, நீல குவளை மலர்களும் செங்குவளை மலர்களும் கண்ணை போல விழித்து பார்த்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஆடல் நிகழ்ச்சி என்றால் பின்னால் ஒரு திரை வேண்டுமல்லவா? நீர்நிலையிலே இருக்கின்ற அலைகள் திரைகளைப் போல சலசலக்கின்றன. பாடல் தேன் உண்டு மயங்கிய வண்டுகள் இனிமையாக மகர யாழைப் போல முரலுகின்றன. இவ்வளவு சிறந்ததொரு வளமிகுந்ததொரு அரசவையிலே மருதன் என்ற அரசன் வீற்றிருக்கின்றான் என்று கம்பர் கற்பனை செய்கிறார். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க, பாருங்க லைட்டு செட்டிங், தாமரை கூம்பாக இருந்து விளக்கம் தாங்குகிறது. தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தெண்டிரை எழுனி காட்ட, தேம்பிழி மகரயாழின் வண்டுகள் இனிதி பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ என்று கம்பர் மருத நிலத்தில் ஒரு ஆடல் நிகழ்ச்சியை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். கம்பரை பொறுத்தவரை அவர் பாடுகின்ற பாட்டுக்கு உரிய களம் கோசல நாடு, கங்கையாறு. ஆனால் அவர் பாடியது முழுக்க காவிரியாறு. ஏனென்றால் காவிரியாற்றில் தான் அவர் பிறந்தார், காவிரியாற்றங்கரையில்தான் அவர் வளர்ந்தார், காவிரியாற்றங்கரையில்தான் அவர் பட்டினியாகவும் இருந்தார், காவிரியாற்றங்கரையில்தான் வளமாக உணவு உண்டு மகிழ்ந்தார். ராமன் கோசல நாட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அவரை அறியாமலே அந்த காவிரி நாட்டு பற்று வெளியிலே வந்து விழுந்து விடுகிறது. காவிரி நாடு அன்ன கழனி நாடு ஒரி அவன் புறப்படுகிறான் என்று சொல்கிறார். காவிரி நாட்டை போன்ற கழனி நாடாக கங்கை நாடு இருக்கிறது. அப்படி என்றால் கங்கையை விட காவிரி சிறந்ததாக கம்பர் கருதுகிறார். காரணம், காவிரி முழுமையாக ஒரு மருத நிலத்தை படைத்த ஒரு ஆறு. இந்த மருதம் மனிதனாலும் சேர்ந்து படைக்கப்பட்டது, இயற்கையால் மட்டும் இல்லை. குறிஞ்சி இயற்கை நிலம், முல்லை இயற்கை நிலம், ஆனால் மருதத்தில் மனிதன் கைப்படுகிறது. இந்த படிப்படியான வளர்ச்சியை கூட சங்க இலக்கிய புலவர்களெல்லாம் தொட்டு காட்டுகிறார்கள். முல்லையும் குறிஞ்சியும் இயற்கை நிலங்கள். மனிதன் அந்த இயற்கையை தனக்கு பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்தான். அந்த இயற்கையோடு தன்னை இயைத்து கொண்டு வாழ்ந்தான். மருதம் மனிதனுடைய படைப்பு ஆற்றலை ஊக்குவிக்கிறது. முல்லையிலிருந்தும் குறிஞ்சியிலிருந்தும் நீர்ப்பெருக்கு எடுத்து ஆறுகள் ஓடி வருகின்றன.
ஆறுகள் ஓடி வருகின்ற பொழுது இந்த நீர்ப்பெருக்கை தனக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான். இயற்கையின் படைப்பாகிய மனிதன் தனக்கும் படைப்பாற்றல் உண்டு என்று மேட்டு நிலத்தை பள்ளமாக குறைக்கிறான். அவ்வாறு குறைக்கின்ற பொழுது இயற்கையோடு இயைந்து தொடங்குகின்றதொரு செயற்கை நிலமாக மருதம் பரிணமித்து வெளிவருகிறது. ஆகையினாலே மருதம் இயற்கை நிலம் மட்டும் அன்று, மனிதனின் கைப்பட்ட செயற்கை நிலமும் கூட என்பதை நாம் கருதுகிறோம். ஆனால் தற்காலத்தைப் போல மனிதன் இயற்கையை விஞ்சிவிட நினைக்கவில்லை. இயற்கையோடு இயைந்து போக நினைத்தான். இயற்கை அவனுக்கு வளம் சுரந்து கொடுத்தது. இயற்கையும் செயற்கையும் விளைந்து நிற்கின்ற இந்த மருத நிலத்தை பற்றி சங்க இலக்கிய புலவர்கள் தொடர்ந்து பதிவு செய்கிறார்கள். இங்கே கூட நான் ஒன்றை நினைப்பது உண்டு. மேலை நாடுகளினுடைய தொடர்பு வருகின்ற பொழுது நம்முடைய மக்களே என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், தமிழ் மக்களுக்கு சற்றே வரலாற்று உணர்வு குறைவு என்று சொல்லுகிறார்கள். இவர்களுக்கு புரிந்து கொள்ளுகின்ற உணர்வு இல்லை என்றால் எதிரே இருக்கின்றவன் முட்டாள் என்று சொல்லிவிடுவதா? இயற்கை நிலமாகிய முல்லை நிலம் மருத நிலமாக மாற்றப்படுவதை எப்படி தெரியுமா பதிவு செய்கிறான் சங்க இலக்கிய புலவன். இவனுக்கா வரலாறு தெரியாது? பாருங்கள், வளவன் என்று சோழ மன்னனுக்கு பெயர். இந்த சோழ மன்னன்களில் தலை சிறந்தவனாக மிகு பழங்காலத்தில் இருந்தவன் கரிகாலன். அவன்தான் மருத நிலத்தை படைத்தான் என்றதொரு வழக்கு கூட உண்டு. காடு கொன்று நாடு ஆக்கினான், குளம் தொட்டு வளம் பெருக்கினான், முயல் பாய் வழி கயல் பாயச் செய்தான் என்று சொல்லுகிறார்கள். இது வரலாற்று பதிவாக உங்களுக்கு தெரியவில்லை என்றால் உங்களுக்குத்தான் வரலாறு முறையாக புரியவில்லையே தவிர இது வரலாற்று பதிவு இல்லை என்று சொல்ல முடியாது. மனிதனுக்குத்தான் வரலாறு, வரலாறுக்காக மனிதன் இல்லை. இதை கூட ஐரோப்பிய வரலாறு சொல்கின்ற பொழுது கலை கலைக்காகவே என்பதை தாண்டி கலை மனிதனுக்காக என்ற உணர்ச்சியை கொண்டு வருகின்ற பொழுதுதான் கலை முழுமை அடைகிறது என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
ஆறு நீர் பெருக்கெடுக்கிறது. முல்லை நிலத் தலைவன் ஒரு அரசன், பாண்டிய மன்னன். அவனை பாடச் செல்கிறார் ஐயூர் முடவனார் என்றதொரு புலவர். இந்த ஐயூர் முடவனார் அவனை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு செய்தி சொல்லுகிறார். நீர் மிகின் சிறையும் இல்லை என்கிறார். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினால் தேக்கி நிறுத்த முடியாது. இது முல்லை நிலத்தில் கரிகாலன் காதில் விழுகிறது. நீர் மிகின் சிறையும் இல்லையா, அந்த நீரை சிறைப்படுத்தி காட்டுகிறேன் என்று நமக்கு 2000 ஆண்டுகளாக நிலைத்து நிற்கின்ற கல்லணையை பார்க்கிறோம். ஆர்ப்பரித்து ஓடி வருகின்ற நீர் மிகுந்து துள்ளி வருகின்ற காவிரி எங்கே நடக்கத் தொடங்குகிறதோ அங்கேதான் அதன் பயன். ஓடி வருகின்றவன் என்ன கொடுத்து விடுவான்? ஆனால் ஓடி வருகின்ற நிலம் கண்ணாடகம், கல் நாடகம். இன்றைக்கு அதை கர்நாடகம் என்று ரகரம் இடுகிறார்கள். கல் நாடகம் என்றால் மலை நிலம். மலை நிலத்தில் வளம் படுத்துவது எப்படி? எங்கே காவிரி ஓட்டத்தை நிறுத்தி எங்கே நடக்கிறாளோ அங்கே அவள் பயன் பெறுவாள். இதனை இளங்கோவடிகள் சோழவள நாட்டில் காவிரி பாய்வதை எப்படி சொல்கிறார் தெரியுமா? நடந்தாய் வாழி காவேரி என்று அழைக்கிறார். நடந்தாய் வாழி, மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்தி, அப்படியே மருத நிலத்தை அள்ளி கொட்டி விடுகிறார் அந்த இளங்கோவடிகள். மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி வா காவேரி. கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்தவெல்லாம் நின்கணவன் திருந்து செங்கோல் என்று அறிந்தேன் வாழி காவேரி என்று இயற்கையும் செயற்கையும் ஒன்று சேர்த்து அவர் பாடுகின்ற பொழுது மருத நிலம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதை, மருத நிலம் எவ்வாறு செயற்கை நிலமாக அடைந்தது என்பதை இளங்கோவடிகள் செய்த பதிவு நாம் பார்ப்போம். தமிழ்நாட்டு மக்கள் உணவு உண்பதை சோறு என்று சொல்வார்கள். சோறு என்றால் இழிவான சொல். என்னுடைய தாயாரே என்னை பார்த்து கேட்பார், சோறு போடம்மா என்று கேட்டால், என்னடா பிச்சைக்கார மாதிரி கேட்கிற, சாதம் போடு என்று வடமொழி. இந்த அளவிற்கு நம்மிடம் ஊடுருவி விட்டார்கள். சோறு என்றால் என்ன தெரியுமா? அந்த சொல்லை பிரித்தோமையானால் சொல் என்றும் தூ என்றும் இரண்டு சொல்லாக ஆகும்.
புல் என்று ஒரு செடி, மிக எளிய செடி, சாதாரணமாக எளிமையையும் குறைவானதையும் காட்டுகின்ற பொழுது கூட புல் என்று நாம் அழைப்போம், புல்லன் என்று சொல்லுவோம். இந்த புல் காய்க்கிறது. அந்த காய் எப்படி இருக்கும்? மிகச்சிறிய காயாக இருக்கும். அதுவும் புல்லிய காய். புல் வளப்படுத்தப்பட்டால், புல்லை பழக்கப்படுத்திவிட்டால், செடி கொடிகளை பழக்கப்படுத்த தொடங்கியவன் தமிழன். அந்த புல்லை பழக்கப்படுத்திவிட்டால் அது நமக்கு பயன்படுகின்ற நெல்லாக மாறிவிடும். அந்த புல்லின் காய் நெல்லாக வளம் சொரிந்து கொட்டுகிறது. அந்த நெல்லுக்கு இன்னொரு பெயர் சொல். புல் நெல்லாக ஆக்குகின்ற நிலைமைக்கு அந்த தொழில்நுட்பத்தை மருதநிலத்து மனிதன் தெரிந்து கொண்டிருந்தான். அந்த நெல்லை வேக வைத்து உமி நீக்கி, ஆவாட்டி உமி நீக்கி குத்தி உணவாக உண்கின்ற நிலைக்கு மாற்றி விடுகிறான். தூ என்ற சொல்லுக்கு உண்பது என்று பொருள். சொல்லை உண்கின்ற நிலைக்கு மாற்றுகின்ற தொழில்நுட்பத்திற்கு பெயர் சோறு என்று பெயர். இது இன்றைக்கு இழி வழக்கு என்று நம்முடைய மனத்திலே பதிந்திருக்கிறது என்று சொன்னால் இதை உங்களிடையே நான் எடுத்துச் சொல்கின்ற என் மனம் இனிக்கிறது. இடைக்காலத்திலே இந்த சோறு பற்றிய ஒரு செய்தியை நாம் சொல்ல கடமைப்படுகிறேன். ஈழ நாட்டிலே ஒரு பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சத்திற்கு அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசன் பரராசசிங்கன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறான். அவன் தன் நாட்டு மக்களை எவ்வாறு காப்பது என்று கவலைப்படுகிறான். அவ்வாறு கவலைப்படுகின்ற பொழுது சோழ நாடு அவன் நினைவுக்கு வருகிறது. சோழ நாடு எப்பொழுதுமே சோறுடைத்து அல்லவா? எனவே அவன் பார்க்கிறான், சோழ நாட்டிலே சடையப்ப வள்ளல் என்ற வள்ளல் ஒருவர் இருப்பதை அவன் அறிகிறான். உடனே அவருடைய சுவை உணர்வும் அவனுக்கு தோன்றுகிறது. அவர் எவ்வளவு பெரிய ரசிகர் என்று ஒரு பாடல் பாடுகிறான். இரவு பகலாக இடம் மாறினால் என்ன, இருள் அறாத இரவாக பகல் மாறி போனால் என்ன, காக்கின்ற அரசன் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன.
கடவுள் இருக்கிறார் என்று தட்டி கழுத்தி விடாதீர்கள். சோழ நாட்டில் இருக்கிறோம் என்பதற்காக கருது செம்பொன் அம்பலத்தில் ஒரு கடவுள் நடிக்கிறது, ஆட்டம் போடுகிறாராம் சிவபெருமான் சிதம்பரத்திலே. பார்த்து கொள்வான் என்ற கவலை. காக்கும் கடவுளாகிய திருமால் இரண்டு ஆற்றுக்கு நடுவே இருக்கின்ற அரங்கத்தில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாராம். எவனோ பார்த்து கொள்வான். யார் பார்த்து கொள்வான் என்றால், தரு உயர்ந்திடு புதுவயம்பதி சடையப்ப வள்ளல் என்ற தரும தேவதை இருக்கிறது, அது காத்து கொள்ளும் என்று சிவன் ஒரு பக்கம் ஆட்டமாடி கொண்டிருக்கின்றான், இன்னொரு பக்கம் தூக்கமாக தூங்கிக் கொண்டிருக்கின்றான் திருமால் என்று கருதப்பட ஒரு எண் சீர் விருத்த பாடல் ஒன்று எழுதி அனுப்புகிறான். சடையப்ப வள்ளல் கையில் கிடைக்கிறது அந்த பாட்டு. 10 வருடங்கள் நாள் ஒன்றுக்கு 1000 மூட்டை நெல் வீதம் புதுவை துறைமுகத்தில் இருந்து ஈழ நாட்டுக்கு நெல் அனுப்பினார் என்பது ஒரு செய்தி. அவ்வளவு வளம் பொருந்திய நாடு இந்த மருத நாடு. இந்த மருதம், இந்த மருதத்தை வளப்படுத்துவது நீர்வளம். அதனால்தான் தொல்காப்பியர் காலத்தில் இதை தீம்புனல் உலகம் என்று அழைத்தார்கள். ஆறு என்றால் சாதாரணமாக நினைச்சுக்க வேண்டாம். பாருங்க, கிளை பிரிந்து பல கைகளை நீட்டிக்கொண்டு ஓடிச் செல்கிறது ஆறு. நமக்கு அண்மையிலே ஒரு ஊர் இருக்கிறது, 5 ஆறுகள் ஓடுகின்ற ஊர், ஐ ஆறு என்று அதற்கு பெயர். அழகு சேர்த்து திரு ஐயாறு என்று சொல்கிறோம். இந்த திரு ஐயாறு என்பது வடநாட்டிலும் ஒன்று இருக்கிறது. ஆப் என்றால் ஆறு. கங்கைக்கும் யமுனை ஆற்றுக்கும் இடையே இருக்கின்ற பகுதி, 2 ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி தோ ஆப் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கே 5 ஆறுகள் ஓடுகின்ற ஒரு நிலப்பகுதி இருக்கிறது. பஞ்சு என்றால் 5, பஞ்சாப் என்பது ஐயாறு என்று பொருள். தமிழன் பஞ்சாபில் வாழ்ந்தானா அல்லது பஞ்சாப் மனிதன் ஐயாற்றுக்கு வந்தானா என்ற கேள்வி கேட்கின்ற பொழுது பஞ்சாபுக்கு முற்பட்ட காலத்தில் ஐயாறு இருந்தது என்று நமக்கு தெரிகிறது. ஆகையினாலே ஆறுகள், இந்த ஆறுகள் படைக்கின்ற பொழுது ஆங்காங்கே ஊர்கள் தோன்றுகின்றன.
மருத நிலத்தில் முதலில் தோன்றிய ஊர் ஊர்தான். அதற்கு பெயரே ஊர். அப்படி என்றால் ஊர்ந்து கொண்டு வளர்ந்து போய்கொண்டே இருக்குமா, சிறிது சிறிதா ஒரு வட்டம், அதை சுற்றி இன்னொரு வட்டம், அதை சுற்றி இன்னொரு வட்டம் என்று குடியிருப்பு பெருகி கொண்டே போய் கொண்டிருக்குமாம். அதனால அதுக்கு பேர் ஊர். ஊர்ந்து ஊர்ந்து பெரிதாக போகும். ஆகையினாலே முதலில் அதற்கு ஒரு ஊர் என்று பெயரிட்டார்கள். காலப்போக்கிலே இந்த ஊரை ஆற்றோர், சேற்றோர், நல்லோர், புலியோர், தாங்கல், மனிதனை தாங்குகிறது, தாங்கல், ஏந்தல், மங்கலம் என்றெல்லாம் மருத நிலத்து ஊர் பெயர்கள் வளர்கின்றன. தமிழ்நாட்டிலே இடை ஆற்று மங்கலம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. இடையாத்தி மங்கலம் என்று அழைக்கிறார்கள். அப்படியே மேலை மொழியிலே இதை மொழிபெயர்ப்போமா? புட்டாமாக் என்றால் ஆறு என்று பொருள். மீசோ என்றால் இடை நிலம் என்று பொருள், இடைப்பட்டது என்று பொருள், நடு என்று பொருள். மீசோ பொட்டாமா என்றால் இடை ஆறு என்று பொருள். மெசப்பட்டோமியா என்று ஈராக்கை அழைத்தார்கள். அது ஈராக் மொழியிலே ஈராக்கிலே இருந்தாலும் தமிழ்நாட்டை தாண்டி இருக்கின்றதொரு இடையாற்று மங்கலம். இந்த இடையாற்று மங்கலத்தில் தோன்றிய முதல் ஊர் ஊர்தான். அதற்கு பெயரே ஊர்தான். மெசொப்பட்டோமியாவிலே சுமேரிய நாகரிகத்திலே தோன்றியதாக கருதப்படுகின்ற ஒரு குடியிருப்பு ஊர், முதல் குடியிருப்பு. இந்த குடியிருப்பு வளர்கின்ற பொழுது நிப்பூர் என்று வளர்கிறது. மனிதனுடைய நினைவாக இருக்கின்ற காரணத்தினாலே நினிவே என்று வளர்கிறது. உலக நாகரிக தொட்டில் அங்கே இருப்பதாக மேலை வரலாற்று ஆசிரியர்கள் கருதினார்கள். காவிரியை எடுத்து சென்று அவர்களுக்கு காட்டாதது நம்முடைய குறையே தவிர அவர்களுடைய குறையில்லை.